தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோழி இறைச்சியின் விலை பல மடங்கு உயர்ந்திருப்பதால் அசைவ பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பெரும்பாலான நடுத்தர குடும்பங்களின் இறைச்சி புரத தேவையை ஈடுகட்டுபவையாக கோழி இறைச்சி இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களாக ஒரு கிலோ கோழி இறைச்சி இருநூறு என்ற விலையில் இருந்து வந்தது. தற்போது பல மடங்கு அதிகரித்து முன்னூற்றி எண்பது வரை எட்டியுள்ளது. கோழி தீவனத்தின் விலை அதிகரிப்பு உள்ளிட்ட காரணங்களால் விலையேற்றம் என கடைக்காரர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் அதிகப்படியான இந்த விலையேற்றத்தால் பலரும் இறைச்சியை வாங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உணவகங்களும் அசைவ உணவுகளை விலையேற்றியுள்ளனர். இறைச்சி விற்பனையில் ஈடுபட்டுள்ள கடைக்காரர்கள் பேசும்போது, கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் கோழி குஞ்சுகளை வளர்க்க கூலியாக ஆறு ரூபாய் ஐம்பது பைசா மட்டும் வழங்குவதை கண்டிக்கும் இருபது ரூபாய் வழங்க வலியுறுத்தியும் கடந்த ஒன்றாம் தேதி முதல் போராட்டத்தை தொடங்கியிருப்பதால் இந்த விலையேற்றம் என சொல்லப்படுகிறது. இறைச்சி விற்பனை கடைகளில் கோழி இறைச்சி முன்னூற்றி இருபது முதல் முன்னூற்றி அறுபது வரை விற்கப்படுகிறது. தோல் நீக்கிய கோழி இறைச்சி சில இடங்களில் முன்னூற்றி எண்பது வரை விற்கப்படுகிறது. அதேபோல இந்த விலையேற்றத்தின் காரணமாக மீன் வாங்கி பயன்படுத்தலாம் என நினைத்தால் மத்தி, கட்லா, பாறை உள்ளிட்ட சில ரகங்கள் மட்டுமே விலை குறைந்த நிலையில் உள்ளன. எஞ்சிய ரக மீன்கள் அதிக விலைக்கு விற்கப்படுவதால் மீன் வாங்கவும் பலரும் விருப்பம் காட்டவில்லை. மேலும் நேற்றைய தினம் தை அமாவாசை என்பதால் இறைச்சி கடைகளில் கூட்டமில்லை. இனிவரும் நாட்களில் இறைச்சியின் விலை அதிகரிக்கும் நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் இறைச்சி நுகர்வோர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதேபோல விலையேற்றத்தின் காரணமாக பொதுமக்கள் நுகர்வையும் குறையும். இது வியாபாரிகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறுகின்றனர்.